ஒரு முழு நிலவு நாள் அன்னைக்கு ஒரு மரத்து மேலே குரங்குகள் எல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்துச்சுங்களாம். அந்த மரத்துக்கு கீழே ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்து மேலே விளையாடிட்டு இருந்த ஒரு குரங்கு கிணத்துக்குள்ளே எதையோ ஒன்று பார்த்துட்டு மற்ற குரங்குகளை கூப்பிட்டு சொல்லுச்சு. உடனே மற்ற குரங்குங்களும் அந்த கிணத்துக்குள்ளே எட்டி பார்த்தாங்க. உள்ளே பார்த்தா நிலா கிணத்துக்குள்ளே விழுந்துடுச்சு. உடனே அந்த குரங்குகள் எல்லாம் பிளான் பண்ணி நமக்கு நிலாவை எப்படியாச்சும் காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குரங்கும் இன்னொரு குரங்கு கூட கை கோத்து வாலை பிடிச்சிக்கிட்டு செயின் மாதிரி அந்த கிணத்துக்குள்ளே இறங்குனாங்களாம். கிணத்துக்குள்ளே இறங்கி நிலாவை தொட்டு தூக்கும்போது நிலா உடஞ்சிருச்சு. உடனே மற்ற குரங்குகள் எல்லாம் சோகத்தில் பொறுமையாக மேலே ஏறி வந்துட்டு ரொம்ப நேரம் சோகமாக உட்காந்துட்டு இருந்தாங்க. உடனே அந்த கூட்டத்தில் இருக்க ஒரு குரங்கு, நிலா உடையல, அதோ அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி வானத்தில் இருக்க முழு நிலாவை காட்டுச்சான். இதை கேட்டு மற்ற குரங்குகள் எல்லாம் அதை பார்த்துட்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான கதைங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.